Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இந்த வாரம் செல்ஃப் கேருக்கு யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் மெசேஜ், தடைகளை சமாளிக்கணும். எவ்வளவு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை கடந்து வந்துட்டீங்க, அந்த வலிகள்ல இருந்து வலிமையை பெறுங்கன்னு சொல்றாங்க. அதே சமயம் உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் டேட்ல ஒரு குட் நியூஸ் காத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட இன்ட்யூஷனை தீர்க்கமா நம்புங்க, அந்த நம்பிக்கை அடுத்தடுத்து உங்களை நல்ல பாதைக்கு இட்டு செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. யூனிவர்ஸ் நம்ம கொடுக்குற செகண்ட் மெசேஜ், உங்க வாழ்க்கையில சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. டவுட் வந்துச்சு அப்படின்னா அதை உடனே வெளிப்படுத்துங்க. உங்க மேல உங்களுக்கு ஆழமான நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கான special date next year August மந்த்துக்குள்ள இருக்கும் அப்படின்னா உங்களுக்கான குட் நியூஸ் காத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உங்களோட இன்ட்யூஷன் உங்களை சரியான பாதையில தான் அழைச்சிட்டு போகுது, அதனால அதை நம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யூனிவர்ஸ் மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க, உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.